தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்
அந்த பொண்ணு சொன்னது மட்டும் உண்மையா இருக்கக்கூடாது. நம்மளே போய் பார்த்துட்டு வந்துருவோம் அந்த கௌதம் என்னதான் பண்ணி வச்சிருக்கான்னு. என்ன கதவு வேற க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கான். சரி, உள்ள போய் பார்ப்போம் என்ன பண்றான்னு. இங்க எல்லாமே நார்மலாக தான் இருக்கு. அந்த பொண்ணு சொன்ன மாதிரி எதுவுமே தெரியலையே.
என்னடா இன்னும் இவ கண்ணே முழிக்காம இருக்கா?
என்ன மாடியில இருந்து சத்தம் வருது. ஒருவேளை மேலே இருக்கானோ, போய் பார்ப்போம். அட பாவி, அந்த பொண்ணு சொன்னது உண்மைதானா? அப்ப நீ அவ சிஸ்டரை கிட்னாப் பண்ணிட்டு தான் வந்து வச்சிருக்கியா? நல்ல வேளை அந்த பொண்ணுக்கு மார்னிங்கே மெசேஜ் பண்ணி சொல்லிட்டோம் இந்த அட்ரஸ்க்கு வாங்கன்ட்டு. ஆனா இன்னும் வரக்கானாமே.
என்ன பாஸ், இந்த பொண்ணு இன்னும் எந்திரிக்கவே மாட்றா. ஏண்டா உனக்கு அப்படியே எந்திரிச்சு அவ ஓடணும் அதுதானே? டேய் கொஞ்ச நேரம் வாயை வச்சு சும்மா இருடா. அவன் தான் லூசு பையன்னு உனக்கு தெரியும்ல. என்னடா சொன்னா? <laughs> அது ஒண்ணும் இல்லடா, சும்மா.
டேய் ரகு, அந்த சரண் மெசேஜ் பண்ணியிருக்கான் வீட்டு அட்ரஸை. நான் உனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறேன், நீ உடனே போ.
ம், ஓகே ஐசு.
டேய் ரகு, நாங்களும் வரட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் வித்யா. அதான் ஜீவா வந்துட்டான்ல, நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்குறோம், சரியா?
ம் சரி.
ஜீவா, நம்ம போகலாமா? ம், போகலாம்டா மச்சான். அந்த கௌதம் ஒரு வழி பண்ணிட்டு தான் வரணும், வா போகலாம். வித்யா, நீ அம்மா கூடவே இரு சரியா? அம்மா கிட்ட சொல்லு அணுவோட தான் வருவோன்னு சொல்லி, சரியா?
ம் சரிடா ரகு, எப்படியாவது அண்ணியை கூட்டிட்டு வந்துரு.
ம் சரி.
சரண் நீயா?
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க இங்க?
சரண், இது உனக்கு தேவையில்லாதது, நீ ஃபர்ஸ்ட் கிளம்பு.
அப்போ அந்த பொண்ணு சொன்னது உண்மைதான், நீ அவ சிஸ்டர் கிட்னாப் பண்ணிட்டு வந்திருக்கியா?
டேய் ஆமாண்டா, இப்ப என்ன அதுக்கு?
டேய், ஒழுங்கா அந்த பொண்ணை விட்டுரு.
முடியாதுடா, என்ன பண்ணுவ? டேய் இப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கடா, நம்ம எஸ்கேப் ஆயிருவோமா? என்னடா முட்டைக்கண்ணை வச்சு பார்த்துக்கிட்டே இருக்க, சொல்லுடா. வா வா நம்ம ஓடிடுவோம். டேய் டேய் எங்கடா போறீங்க? கையை எடுறா.
டேய் கௌதம், நீ தப்பு பண்ற. என்னவே கீழே தள்ளி விட்டியா?
டேய் சரண், ஒழுங்கா விட்டுரு, தம்பின்னு கூட பார்க்க மாட்டேன்.
ஒழுங்கா அந்த பொண்ணை கொண்டு போய் வீட்டில் விடு, அவ்வளவுதான் உனக்கு சொல்லுவேன்.
முடியாதுடா.
ஓ அப்படியா?
இவனா? இவன் எப்படி இங்க?
நான் தான்டா சொன்னேன்.
சரண் உன்ன.
உனக்கு எவ்வளோ தைரியம், என் ஒய்ஃபவே கிட்னாப் பண்றியா? அப்போ ஸ்டெல்லா விஷயத்துலயும் நீ தான் தப்பு பண்ணையா?
டேய் ஆமாண்டா, இப்ப என்ன அதுக்கு?
உன்ன.
டேய் ரகு விடுடா. முடியாது ஜீவா, இவனை விடவே மாட்டேன்.
ஆ.
என் ஒய்ஃபவே கிட்னாப் பண்றியா? டேய் ரகு விடுடா.
ஆ.
ஜீவா, ரகு சொன்னா கேட்க மாட்டான். நீ அந்த பொண்ணை எழுப்பு. சிஸ்டர், சிஸ்டர்.
ரகு விட்டுரு, இனிமே இப்படி பண்ண மாட்டேன்.
Sister, sister.
ஆ ரகு.
நான் எங்க இருக்கேன்? ஆ ரகு.
பொண்டாட்டி.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அவனை விட்டுறா.
பொண்டாட்டி, உனக்கு ஒன்றும் இல்லையே?
எனக்கு ஒன்றும் இல்லைடா புருஷா, வா நம்ம போகலாம்.
ஆமாண்டா ரகு, வா போலாம். சிஸ்டர், உங்களுக்கு ஒன்றும் இல்லையே?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. டேய் புருஷா வா போகலாம்.
சரண்.
வாயை மூடு, இனிமே என்னை அப்படி கூப்பிடாத. ஃபர்ஸ்ட் என் வீட்டை விட்டு வெளியே போடா.
சாரி சரண், அப்படி பண்ண மாட்டேன் இனிமே.
ஏதாவது பேசுன தொலைச்சிருவேன் உன்னை. Get out.
சரண்.
ச்சே, இவனை என் கசின் சொல்லிக்கிறதுக்கே அசிங்கமா இருக்கு. ஏ ஐசு, உன்னை தான் வர வேண்டான்னு சொன்னேனே.
அதான் வந்துட்டோம்ல.
Thank you சரண். ஐயோ அதெல்லாம் பரவாயில்ல ரகு. என்ன எல்லாம் இங்கே தான் இருக்காங்க, நம்ம ஆளை மட்டும் காணோம். ஆமா, என்ன எல்லாரும் இங்கே இருக்கீங்க, வித்யாவை மட்டும் காணோம்?
ம் அதுவா, வீட்டில் மாவாட்டிக்கிட்டு இருக்காளாம், நீயும் போறியா?
உனக்கு தேவையாடா? சரி வாங்க போகலாம். அம்மா வேற அணுவை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போயிடலாம். எதா இருந்தாலும் அங்கே போய் பேசிக்கிருவோம்.
ம் சரிடா.
ஆ அப்புறம் இன்னொன்று, அணுவை கிட்னாப் பண்ணதா சொல்ல வேண்டாம் வீட்டில்.
அப்புறம் இவன் என்ன டூருக்கா போயிட்டு வந்திருக்கா?
வாய் கொஞ்சம் ஓவர் தான். ஏ லூசு ஐஸு, அவள் காலேஜ்லேயே தெரியாமல் மாட்டிக்கிட்டான்னு தான் வீட்டில் ஆன்ட்டிக்கிட்டேயும் அம்மாக்கிட்டையும் சொல்லணும், சரியா?
ம் சரி சரி, வாங்க போகலாம்.
ஆ ஓகே சரண், thank you. ம் ஓகே ரகு. ஏ ஐஸ், என்ன பார்த்துக்கிட்டே இருக்க, நட போகலாம். எங்க?
ம் சொல்லுங்க.
அது அது வந்து
என் சிஸ்டரை கண்டுபிடிக்க ஹெல்ப் பண்ணதுக்கு தேங்க்ஸுங்க.
ஆ இட்ஸ் ஓகேங்க, பரவாயில்ல.
ஏங்க என் பேர் ஐஸ்வர்யாங்க, ஐஸ்ன்னு கூப்பிடுவாங்க.
அப்பாடி, இப்பயாவது உங்க நேம் சொன்னீங்களே.
சொல்லலைனா தான் வா நீங்கள் வாங்க போங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்களே.
ஏ ஐஸு.
சே இவன் தொல்லை தாங்க முடியலை. சரிங்க நான் வரேன்.
ம் ஓகே ஐசு.
அனு வந்துட்டியா? ஆண்டி, அம்மா, எங்கம்மா மருமகளே போனேன்? ஆண்டி அது வந்து நான் காலேஜில் கிளாஸ் ரூமில் இருக்கிறது தெரியாமல் டோர் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க ஆண்டி. மாப்பிள்ளை உன்னை தேடி எங்கெங்கெல்லாம் அலைஞ்சாரு, ஏண்டி இப்படி பண்ணுற? சரிம்மா அனு, நீ போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. ம் சரி ஆண்டி. ரகு நீயும் போப்பா, நீயும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு.
ம் சரிம்மா. டேய் மச்சான், ரொம்ப தேங்க்ஸ்டா. டேய் ரகு விடுடா.
என்ன அப்படியே எஸ்கேப் ஆக பார்க்குறியா?
ஏய், என்னடி உன் பிரச்சனை?
ம், நீ தான் பிரச்சனை. அதென்ன நீ பாட்டு வந்த கண்டுக்காம போய்கிட்டே இருக்க.
ஓ அப்படியா? என்ன பண்ண சொல்றீங்க மேடம்?
டே ஜீவா, நம்ம மேரேஜ் பத்தி வீட்டில் பேசு.
பேசிட்டா போச்சு.
என்ன அப்படி பார்க்குற?
ம், சும்மாதான்.
டேய் என்ன? டேய் என்ன பண்றடா?
நீ தானே சொன்ன கண்டுக்கவே மாட்டேன்னு.
அது என்கிட்ட பேசாம போறேன்னு சொன்னேன். ஜீவா,
மறுபடியும் என்ன?
நம்ம மேரேஜை பத்தி உங்க வீட்டில் எப்போ பேசுவ?
நான் என்ன நினைக்கிறேன்னா வித்யா, இப்போதைக்கு மேரேஜ் வேண்டான்னு நினைக்கிறேன். அதுவும் போக உன்னை மேரேஜ் பண்ணவா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
போடா.
ஏய், எங்கடி போற?
கையை விடுறா எரும மாடு.
ஏ லூசு, நான் சும்மா தாண்டி சொன்னேன். ம். ஏய், எங்கடி போற? நில்லு. <laughs> ஓடிட்டா.